திருச்சியில் புதிய ultimate car detailing studio திறப்பு விழா. FM diary சகா உட்பட பலர் பங்கேற்றனர். திருச்சியில் HD ultimate car detailing studio மற்றும் பழுதுபார்க்கும் நிறுவனத்தின் திறப்பு விழா திருச்சி கருமண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிறுவனத்தை GVN மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் மருத்துவர் செந்தில் திறந்து வைத்தார். பழுதுபார்க்கும் பணிமனையை சதன் ரயில்வே மஸ்தூர் யூனியனின் மாநில துணை பொதுச் செயலாளர் வீரசேகரன் திறந்து வைத்தார். தொடர்ந்து திருச்சி லயன்ஸ் கிளப் தலைவர் கீதா வீரசேகரன், NR பாத்திரக்கடை நிர்வாகி சசிகலா வனராஜன், சிம்பொனி ஸ்டைல் நிறுவனத்தின் உரிமையாளர் நர்மதா பிரசாத், பயணம் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நிறுவனத்தின் இயக்குனர் பிரதீபாதான்யா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றினர். இந்நிகழ்வில் ஆக்சினா நிறுவனத்தின் நிர்வாகி இயக்குனர் Jayakaran, hello FM radio diary சகா, தமிழ்நாடு வியாபார சங்கத்தின் இணைச் செயலாளர் தீபக்ராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கும் HD car ஸ்டுடியோவின் செயல்பாடுகள் குறித்து HD car ஸ்டுடியோவின் இயக்குனர் தானியா சகாயம், CEO Prashanth ஆகியோர் குறித்து விளக்கம் அளித்தனர்.
இது உங்களுக்கு ஆக்சுவலாக இது வந்து இப்போ டெம்பரேச்சர் ஆஃப் பண்ணிருக்காங்க. இது ட்ரை ஆயிடுச்சு. எப்படின்னா நம்ம ஃபுல்லி ப்ரெஷரைஸாக இருக்கும். மேலேருந்து ஏர் இன்டேக், கீழே அப்படியே சக் பண்ணிடும். ஆமாம், இப்போ உங்க பெயிண்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த மிஸ்ட்டு அந்த மாதிரி.